அப்படித்தான் உண்மை. சரி, சிவனாக இருந்தாலும் பொண்டாட்டி பேச்சை கேட்டு தான் ஆகணும், பொண்டாட்டியால் சண்டை போட்டு தான் ஆகணும், உட்காந்துக்கிட்டு ஏதாவது மூஞ்ச காட்டத்தான் வேணும். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது மீனராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இளைஞர்களுக்கு மட்டும் 50 வயசுக்கு மேலானவங்களுக்கு கிடையாது. ஆனால் இதில் என்னன்னா, முதல் 20 நாட்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட பிற்பகுதி 10 நாட்கள் ராசியை சுக்கிரன் பார்ப்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக இப்போது மீனராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக வராது. வேலையில் எதையும் முறைச்சிக்காதீங்க. நான் இன்னொன்று கூட சொல்லுவேன், வெக்கம், மானம், சூடு, சொரணம் இதெல்லாம் ஒரு 30 வயதுகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு மீனராசிக்காரர்களுக்கும் இப்போது தேவையில்லை. புலி பதுங்குவது பாய்வதற்கு அடையாளம் அப்படிங்கிறத மீனராசிக்காரர்கள் பொறுத்துக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல நமக்கு எதிர்ப்பு இருக்குது, ஒருவர் வேணும்னே நமக்கு இது பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னா இப்போதைக்கு டைம் சரியில்லை, ஒரே ஒரு வருஷம் பொருட்டோம், இந்த ஏழரை சனி முடியட்டும், நான் வச்சுக்கிறேன் அப்படின்றத மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு காரியமே முதல்ல, வீரியத்தை விட காரியம் முக்கியம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டிய மாதமாக 30 வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்து, குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அமைப்பு.